நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சென்னை திருவொற்றியூர் சார்பதிவாளர் முகமதுல்லா, தனியார் ஊழியர் ருத்ர கோடீஸ்வரன் ஆகியோர் அலுவலகத்தில் முறையாக பதிவு செய்யப்பட்ட மூன்று நபர்களின் பத்திரத்தை ரத்து செய்து தன்னிச்சையாக அதிகாரிகள் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்தவர் தியாகராஜன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுநூறு சதுர அடி இடத்தை திருவொற்றியூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளார். பின்னர் வங்கி கடனுக்காக அவரது ஆவணத்தை சரிபார்த்த போது பதிவு செய்யப்பட்ட ஆவணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக வில்லங்க சான்றிதழில் வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த தியாகராஜன் திருவொற்றியூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் சென்று கேட்டபோது சட்ட விதிமுறைகளின்படி ரத்து செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி எதற்காக ஆவணம் ரத்து செய்யப்பட்டது, அதற்கான காரணம் என்ன என்று வினவிய போது ரத்து செய்ய சொல்லி மாவட்ட பதிவாளர் எந்தவித அறிக்கையும் தராத நிலையில் திருவொற்றியூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரம் ரத்து செய்யப்பட்டது தெரிய வந்தது. இது சம்பந்தமாக பதிவுத்துறை இயக்குனர் அவர்களுக்கு புகார் கொடுக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் மற்றும் தனியார் ஊழியர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. அந்த அறிக்கைக்கும் எந்தவித பதிலும் தராமல் தொடர்ந்து ஆறு மாத காலமாக ரத்து செய்யப்பட்ட பத்திரத்தை மீண்டும் பதிவு செய்யாமல் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக பாதிக்கப்பட்ட நபர்கள் செய்தியாளரிடம் கூறினர்.
என் பேர் தியாகராஜன். நான் திருவத்தூரில் வசிக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பத்திரப்பதிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிவு பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து ரத்தாகின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தகவல் வந்தது. அது எப்படி வந்துன்னா எனக்கு தெரியாது. இப்போ சமீபத்தில் லோனுக்கு, பேங்க் லோனுக்கு ஈசி போடும்போது ஈசி போடும்போது பத்திரப்பதிவு தள்ளு ரத்தாகின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. என்ன காரணம் தெரியல. எனக்கு அறுபத்தேழு வயசு ஆகுது. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது முறை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துட்டேன். ரிஜிஸ்டாரை மாறிட்டாங்க. இப்போ அவங்ககிட்ட மறுபடியும் மனு கொடுத்துருக்கேன். இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் எனக்கு. அவ்வளோ.
உங்களுக்கு எதனால ரிஜெக்ஷன் ஆச்சுன்னு ஏதாவது ரீசன் சொல்லியிருந்தாங்களா?
அது எனக்கு ஒன்றுமே தெரியாது. எதுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. நான் நான் முறையாக பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஃபீஸ் கட்டியிருக்கேன், ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கியிருக்கேன், எல்லாம் முறையாக பட்டா நாட்டை பண்ணியிருக்கேன், எல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். நான் இப்போ வந்து ரத்து செஞ்சால் எனக்கு மனசு ரொம்ப உளைச்சலாகி போச்சு. இது நான் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. அதுக்கு வந்து அரசாங்கம் தலையிட்டு ஏன்னா நல்ல அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட அதிகாரி தலையிட்டு எனக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும், எனக்கு நியாயம் கிடைக்கணும்.
ரிஜெக்ஷன் ஆனதுக்கு என்ன காரணம் சொல்லியிருந்தாங்க?
சார், உங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு மட்டும்தான் உங்களை மாதிரி
என்ன மாதிரி என்ன என்ன மாதிரி பக்கத்தில் ஒருத்தர் கோயில் இருக்குது, விநாயகர் கோயில், வேத விநாயகர் கோயில், அது ரத்தம் இருக்கு. அதெல்லாம் அருண்குமார் ஒருத்தர் இருக்காரு பதிவுத்துறை, அவரு அவருக்கும் அது ரத்தம் இருக்கு. மூணு பேருக்கு ரெஜிஸ்டர் செஞ்ச பத்திரம் வந்து கேன்சல் ஆயிருக்கு.
என்ன காரணம் சொன்னாங்க நீங்க வந்து கேட்டப்ப?
காரணம் இப்போ ஏற்கனவே நாங்கள் ஆர்டிஐல ஆர்டிஐல போய் கேட்டோம்.
எதுவுமே யாருக்கும் விவரம் எங்களுக்கு எங்களுக்கு.
ஆர்டிஐல போட்டு கேட்டது என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நாங்கள் இங்கேருந்து எந்த மேலேருந்து எந்த நாங்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கல, எங்களுக்கு அந்த சம்மந்தம் இல்லை, திருவத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் இதை நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
பத்திரப்பதிவுத்துறை டிஐஜி, ஐஜி இவங்கெல்லாம் சந்திச்சீங்களா?
அதெல்லாம் பார்த்துட்டு இவங்களை பார்த்து பார்த்து டயர்டாகி அங்கேயே போயிட்டேன் நான். அங்கே போன சொன்னா நான் நடவடிக்கை எடுக்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
எத்தனை மாசமா நீங்க இங்க வரீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் இருக்குமா ஆறு மாசமா இருக்கும் ஆறு மாதம்.
இப்போ என்ன சொன்னாங்க?
இப்போ நான் இப்போ வந்திருக்க மேடம் என்ன சொல்றாங்க, நான் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொன்னது எனக்கு திருப்தியாக இருக்குது. எடுப்பாங்க நான் நம்புறேன்.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் உள்ள சொத்து சார்?
எந்த மொத்தமே வந்து ஆறு ஸ்கொயர் தான். ஆனால் அப்ரூவ்டு லேண்டு, பட்டா லேண்டு, கிளியர் டைட்டில்.